வணக்கம். மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள புள்ளிருக்கு வேலூர் என்ற ஊர் ஒரு பாடல் பெற்ற தலமாகும். இங்குள்ள சிவனுக்கு வைத்தீஸ்வரன் என்று பெயர். இவரை வழிபட்டால் தீராத வினையெல்லாம் தீரும் என்பது ஐதீகம். நம்ம காளமேக புலவர் ஒருமுறை இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு அப்போது பாடிய நிந்தாஸ்துதிதான் இது. வாதக்காலாம் தமக்கு மைத்துனருக்கு நீரிழிவாம் போதப் பெருவயிறாம் புத்திரனுக்கு ஓதக்கேள் வந்தவினை தீர்க்க வகையறியார் வேளூரர் எந்த வினை தீர்த்தார் இவர். இடது பதம் தூக்கி நடனமாடும் சிவனின் கோலத்தை பார்த்து கிண்டலாக, இவருக்கே கால்ல வாதம், அதனாலதான் ஒரு காலை தூக்கிட்டு நிக்கிறாரு. இவரோட மைத்துனரான திருமாலோ பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறாரு, அவருக்கு நீரிழிவு நோய். புத்திரனான விநாயகனுக்கோ விகாரமான பெருத்த வயிறு. இந்த மாதிரி தனக்கும் தம் உறவினர்களுக்கும் இருக்கிற நோய்களையே தீர்த்து வைக்க முடியாத இந்த வைத்தியநாதர் நம்ம நோய்களெல்லாம் எப்படி ஐயா தீர்த்து வைக்க போகிறார் என்று கிண்டலாக கேட்கிறார் காளமேகம். இகழ்வது போல புகழும் நிந்தாஸ்துதி தான் இது. நன்றி.